Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கியில் களப்பக்காடு ஆலமரத்து முனீஸ்வரர் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு 21ஆம் ஆண்டு வடமாடு விழா நடந்தது. விழாவில் மொத்தம் 13 மாடுகள் கலந்து கொண்டன. 13 மாடுபிடி வீரர்கள் குழுவும் கலந்து கொண்டது. வடமாடு விழாவில் களப்பக்காடு ஆலமரத்து முனீஸ்வரர் கோவில் காளை, மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி காளை, கோட்டநத்தம்பட்டி காளை, சத்திரப்பட்டி சின்னவன் காளை, அரிட்டாபட்டி சுமதி காளை, கூத்தப்பன்பட்டி ஆனந்தகுமார் காளை, அழகர் கோவில் மாங்குளம் புளியான்குடி கோவில் காளை, ராமநாதபுரம் காஞ்சிராங்குடி ஆதித்தன் அழகர் காளை, சிவகங்கை மாவட்டம் கூட்டுறவுப்பட்டி ராஜா தேவர் காளை, இளங்குடி சரவணவேல் காளை, புதுக்கோட்டை போசம்பட்டி பெரிய நாயகி அம்மன் கோவில் காளை, திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் காளை உள்ளிட்ட காளைகள் கலந்து கொண்டது. இந்த காளைகளை அடக்க புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி களப்பக்காடு ஆலமரத்து முனீஸ்வரர் குழு, வடவாளம் கலியுக மெய்ய ஐயனார் குழு, அறந்தாங்கி வசீகரா நண்பர்கள் குழு, மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் குழு, மணப்பட்டி பன்னீர் குழு, மேலூர் புறா கண்ணன் நினைவு குழு, அரிட்டாபட்டி இளமை நாயகி அம்மன் குழு, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தி குழு, கருப்பூர் கோவில்பட்டி அழகு நாச்சியம்மன் குழு, சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்க நினைவு குழு, கீரணிப்பட்டி நத்தம் காளியம்மன் குழு உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டு மாடுகளை அடக்கினர். அடக்கிய மாடுகளுக்கு மாட்டை பிடித்த வீரர்களுக்கும் பரிசுகளும், அடக்க முடியாத மாடுகளுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. விழாவில் திரளான பல ஆயிரம் ரசிகர்கள் வடமாடு விழாவை கண்டு ரசித்தனர். ஏற்பாடுகளை களப்பக்காடு பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் ஆலமரத்து முனீஸ்வரர் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
அறந்தாங்கியை சேர்ந்த TMS Vicky அவர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எங்க பாத்துருவோம்? மாடு களம் இறக்கப்பட்டு 17 நிமிடங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா களப்பக்காடு ஸ்ரீ ஆலய ஆலமர முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் அறந்தாங்கி சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக
டக்குனு போடுங்க.
இளைஞர்கள் பரிசு
செக்ஷன் எடுத்துருவாங்க. பரிசு
பெறுவதற்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அந்த 1000 பெறுவதற்கு வெற்றிக்கு பெருமை சேர்த்திடவா? மாவட்டம் மறக்கா வெற்றிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா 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 காளையா. கொஞ்சம் அமைதி. அப்போ தம்பி, பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காலை சேர்த்திடவா? மச்சட்டுக்காரனே சூப்பர்னே. லதா ஆடியோஸ் நிறுவனத்தாருக்கு, லதா ஆடியோஸ் நிறுவனத்தார் அறந்தாங்கி களப்பக்காடு கிராம பொதுமக்கள் KCC இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ ஆலமரத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புகழ் திருநாளை முன்னிட்டு 21 ஆண்டு காலமாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, திண்டுக்கல் மாவட்டமா மதுரை மாவட்டமா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்து பாண்டி அவரது காரி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் மேலூர் புறாக்கண்ணன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மேலூர் புறாக்கண்ணன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு
விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தன் ரஞ்சித் நினைவாக
நகர மகளிர் அணி செயலாளர் சுமதி சார்பாக 501 மற்றும் மகேஸ்வரி சித்ரா அவர்கள் சார்பாக இணைந்து 501 வழங்கி சிறப்பித்து கொண்டிருக்கின்றன.
வீரர்கள் சோறுவது போல் தெரிகிறது. வீரர்கள் சோறுவது போல் தெரிகிறது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10.
அதே மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த திருவாரூர் திருவதியம்மன் குழு
கேசிசி நண்பர்களுடைய துணைத் தலைவர்
ரிதீஷ் அவர்கள் ஹிட்லர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி அதுலையா போட்டி இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கோட்டநத்தம்பட்டி ரிதிக் அவர்களது ஹிட்லர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த
போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? அப்போ முன்னாடி இருக்கிறார், பின்னாடி வாங்கினே. அண்ணே இங்கிட்டு வந்துருங்கண்ணே. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? திருவாதவூரை சேர்ந்த ஊர்காத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த ரித்தீஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அதே மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த ஊர்காத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை.
நீ வாடா, நீ இரு, அண்ணா எடுத்துட்டு வந்துடுறேன். அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, பின்னாடி ஆளு தெரியல.
வெள்ளலூர் நாடு மாட்டினுடைய உரிமையாளர் ரித்தீஷ் அவர்கள்.
அண்ணா உட்காந்து.
அதே முருகேசன் இங்க வாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.